ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 16/10/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, ஏகாந்தம் என்பதன் பொருள் என்ன? ஏகாந்தமாக அமர்ந்து எந்த ஒரு அனுபவம் செய்ய வேண்டும்னு கேட்குறாங்க. பதில், ஏகாந்தம் என்பதன் பொருள் ஒருவருடைய நினைவில் இந்த சரீரத்திற்கு முடிவாக வேண்டும்ங்கிறாங்க பாபா. அதாவது ஏகாந்தத்தில் அமர்ந்து நான் ஆத்மா, இந்த சரீரம் என்ற தோலை விடுத்து தந்தையிடம் செல்லுகின்றேன் என்ற அனுபவம் செய்யணும். யாருமே நினைவில் இருக்கக்கூடாது. அமர்ந்தபடியே அசரீரியாகி விடணும். அதாவது நாம் இந்த சரீரத்தில் இறந்து விட்டது போல நாம் ஆத்மாக்கள் சிவபாபாவின் குழந்தைகள், அவ்வளவே. இந்த அப்பியாசத்தின் அதாவது பயிற்சியின் மூலம் தேக உணர்வு அறுபட்டு கொண்டே போகும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், எதில் புத்தி சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. பதில், பக்தி மார்க்கத்தில் கூட ஒரு சிறு அறையில் அமர்ந்து மாலை உருட்டுறாங்க, பூஜை செய்கிறாங்க. நீங்கள் கூட தனிமையில் அமர்ந்து இந்த முயற்சி செய்தீர்கள் என்றால் பழக்கம் ஏற்பட்டு விடும். நீங்கள் வாயால் எதுவும் கூற வேண்டியதே இல்லை. இதில் புத்தி சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கின்றது. சிவபாபாவோ கற்பிப்பவர், அவருக்கோ முயற்சி செய்ய வேண்டியது இல்லை. இந்த பாபா அதாவது பிரம்ம பாபா புருஷார்த்தம் செய்கின்றார். அவர் பிறகு குழந்தைங்களாகிய உங்களுக்கும் புரிய வைக்கிறார்னு பாபா சொல்றாங்க. எதில் அடிவாங்கும் விஷயம் இல்லை என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்றாங்க, ஒருவரோட நினைவில் சரீரத்திற்கு முடிவு ஆகுது, அதற்கு ஏகாந்தம்னு சொல்லப்படுது. இந்த தோல் விடுபட்டு விடும். சன்னியாசிகள் கூட பிரம்மத்தின் நினைவில் அல்லது தத்துவத்தின் நினைவில் இருக்கிறாங்க. அந்த நினைவில் இருந்து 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 சரீர உணர்வு விடுபட்டு விடும். நாம் பிரம்மத்தில் இரண்டர கலந்துவிட வேண்டும், அவ்வளவே. அதுபோல அமர்ந்து விடுகின்றார்கள். தவத்தில் அமர்ந்தபடியே சரீரத்தை விட்டு விடுகின்றார்கள். பக்தியிலோ மனிதர்கள் நிறைய அடி வாங்குறாங்க. இதில் அடி வாங்கும் விஷயமே இல்லை. நினைவிலேயே இருக்க வேண்டும். கடைசியில் வேறு யாரும் நினைவுக்கு வரக்கூடாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், உலகாய வியாபாரத்திற்கும் அலௌகீக வியாபாரத்திற்கும் உள்ள வேறுபாட்டை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, மனிதர்களுக்கு தொழில் ஆகியவை பற்றிய கவலை இருக்கும் பொழுது தூக்கமே கெட்டுவிடுது. இதுவும் கூட வியாபாரம் ஆகும் இல்லையா? எவ்வளவு பெரிய வியாபாரம் ஆவார், எவ்வளவு பெரிய கொடுக்கல் வாங்கல் செய்கிறார். பழைய உடலை பெற்று புதியதை கொடுக்கின்றார். அனைவருக்கும் வழி கூறுகின்றார். இந்த தொழிலும் அவர் கொடுக்கின்றார். அனைவருக்கும் வழி கூறுகின்றார். இந்த தொழிலும் அவர் செய்ய வேண்டியதாக உள்ளது. இந்த வியாபாரமோ மிகவும் பெரியதாகும். வியாபாரிக்கு வியாபாரம் பற்றிய சிந்தனை தான் இருக்கும். பிரம்ம பாபா இது போன்ற பயிற்சி செய்கின்றார். பிறகு இப்படி இப்படி செய்யுங்கள் என்று கூறுகின்றார். எந்த அளவு நீங்கள் தந்தையின் நினைவில் இருப்பீர்களோ இயல்பாகவே தூக்கம் கலைந்துவிடும். சம்பாத்தியத்தில் ஆத்மாவிற்கு மிகவுமே ஆனந்தம் ஏற்படும். சம்பாத்தியத்திற்காக மனிதர்கள் இரவில் கூட விழிக்கின்றார்கள். சீசனில் இரவு முழுவதும் கூட கடைகள் திறந்தபடியே இருக்கும்.
உங்களுடைய வருமானம் இரவிலும் காலையிலும் மிகவும் நன்றாக இருக்கும்னு பாபா சொல்லியிருக்காங்க. ஓய்வு நேரத்தில் நாம் எங்கு சென்று சேவை செய்ய வேண்டும் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்றாங்க, எவ்வளவு முடியுமோ அந்தளவு தனக்காக சம்பாதிக்கணும்னு பாபா சொல்றாரு. இதுதான் வேலைக்கு உதவும். தனிமையில் அமர்ந்து தந்தையை நினைவு செய்யணும். ஓய்வு நேரம் இருக்கிறது என்றால் சேவை கூட கோவில்களுக்கு சென்று நிறைய செய்ய முடியும். பேட்ஜ் அவசியம் அணிந்திருக்க வேண்டும். இவர்கள் ஆன்மீக மிலிட்ரி இராணுவம் என்று எல்லோரும் புரிந்து கொண்டு விடுவார்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், எந்த படம் மிகவும் பிரசித்தமாகிவிடும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்றாங்க, லக்ஷ்மி நாராயணன் ஆவது என்பது லட்சியம் நோக்கமாகும். ஒரு நாள் இந்த டிரான்ஸ்லைட்டின் சித்திரத்தை பேட்டரியுடன் கூட எடுத்து ஊர்வலம் வருவார்கள் மற்றும் இந்த ராஜ்யத்தை நாங்கள் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம் என்று எல்லோருக்கும் கூறுவீர்கள். இந்த படம் எல்லாவற்றையும் விட முதல் தரமானதாகும். இந்த படம் மிகவும் பிரசித்தமானதாக ஆகிவிடும். லக்ஷ்மி நாராயணன் ஒருவர் மட்டும் இருக்கவில்லை, அவர்களுடைய ராஜாங்கம் இருந்தது இல்லையா? இவர்கள் சுயராஜ்ய ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், பாபா எதை விரும்புவதில்லை என்று கூறுகின்றார். பாபா சொல்றாங்க, நினைவில் இருந்தால்தான் அம்பு போல தைக்கும். அமைதியாக இருந்து குறைவான வார்த்தைகளையே பேச வேண்டும், அதிகமான சப்தத்துடன் அல்ல. பாடல்கள், கவிதைகள் ஆகிய எதையுமே பாபா விரும்புவதே இல்லை. வெளியில் இருக்கும் மனிதர்களுடன் போட்டி போடக்கூடாது. உங்களுடைய விஷயமே வேறாகும். தன்னை ஆத்மான உணர்ந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். அவ்வளவே. மனிதர்கள் படித்து விழிப்புணர்வு பெறும் வகையில் ஸ்லோகன் கூட நன்றாக இருக்க வேண்டும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், நாம் எப்படிப்பட்ட செடியை நட்டு கொண்டிருக்கிறோம்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, தந்தை வருங்கால தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். சங்கம யுகத்துல புதிய நாற்று நடுகிறார்கள் இல்லையா? முதல்ல செடிகளை பூந்தொட்டியில் நட்டுவிட்டு பிறகு பூமியில் நடுறாங்க. வளர்ந்து கொண்டே போகுது. நீங்கள் கூட இப்பொழுது செடியை நட்டு கொண்டிருக்கின்றீர்கள். பிறகு சத்யுகத்தில் வளர்ச்சி அடைந்து ராஜ்ய பாக்கியத்தை பெறுவீர்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க. எந்த படங்களால் சேவை விரிவாகும்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, இந்த லக்ஷ்மி நாராயணன் படத்தை பார்த்த உடனேயே சிவபாபா இந்த ஆஸ்தியை அளித்து கொண்டிருக்கிறார் என்பது புரிய வருகின்றது. சத்யுகத்தினை ஸ்தாபனை செய்பவர் தந்தை மட்டுமே ஆவார். இந்த காலச்சக்கரம், கல்ப விருட்சம் படங்கள் எல்லாம் குறைவானதா என்ன? ஒரு நாள் உங்களிடம் இந்த எல்லா படங்களும் டிரான்ஸ்லைட்டில் அமைக்கப்பட்டு விடும். பிறகு எல்லோரும் எங்களுக்கு இந்த மாதிரி படங்களே வேண்டும் என்பார்கள். இந்த படங்களால் சேவை விரிவாகும். பிறகு பலர் வருவார்கள் என்றால் உங்களுக்கு ஓய்வே இருக்காது. ஏராளமானோர் வருவார்கள். மிகுந்த குஷி ஏற்பட்டு விடும். நாளுக்கு நாள் உங்களுடைய வலிமை அதிகரித்து கொண்டே போகும்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, தக்க நேரத்தில் டச் ஆகும், பாபா டச் செய்ய வேண்டியதில்லை என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நாடகப்படி யார் மலராக ஆகக்கூடியவர்களாக இருப்பார்களோ அவர்களுக்கு டச், அதாவது உள்ளுணர்வு ஏற்படும். பாபா இவர்களுடைய புத்தியை தொடுங்கள் என்று நீங்கள் கூற வேண்டியதாக இருக்கின்றது. பாபா அவ்வாறு செய்வதில்லை. தக்க நேரத்தில் தானாகவே டச் ஆகும். தந்தை வழியை கூறுவார் இல்லையா? நிறைய பெண் குழந்தைகள் எங்களுடைய கணவரின் புத்தியை டச் செய்யுங்கள் என்று எழுதுகிறார்கள். இதுபோல எல்லோருடைய புத்தியும் டச் செய்தார் என்றால் பிறகு எல்லோருமே சொர்க்கத்தில் ஒன்று சேர்ந்து விடுவார்களே. படிப்பினுடையதுதான் உழைப்பாக இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.